वाचं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் பதினான்காவது திருநாமம் ஸ்வதா என்பது. ஸ்ரீராமாயணத்தில் உங்களுக்கு தெரிந்த சம்பவம் தான். சூர்பனகை சீதையை பற்றிய செய்தியை ராவணனிடம் வந்து சொல்கிறாள். அந்த சீதையை அபகரிக்கணும்னு நினைச்சான் ராவணன். அதற்காக தன் மாமன் மாரீச்சனுடைய உதவியை நாடி போனான். அந்த மாரீச்சன்ட்ட போய் ராவணன் விஷயத்தெல்லாம் சொன்னான். இந்த மாதிரி யாரோ ராமனா, அவனுக்கு சீதைன்னு அழகான மனைவி இருக்காளாம், அதனால அந்த ராமனை நேரே வெல்வது கஷ்டம்னு எல்லாரும் சொல்றா. ஏ மாரீச்சா, நீ ஒரு மாயமானா போ. அந்த மாயமானை பார்த்து சீத்தை ஆசைப்பட்டு ராமனை அந்த மான் பின்னே அனுப்புவாள். அதுக்கப்புறம் நீ ஒரு நிலையில் ராமனுக்கு அப்படியே போக்கு காமிச்சா ராமனை தேடி ராமனுடைய தம்பியும் பின்னாடி போயிடுவான். அப்ப சீத்தை தனியாக இருக்கும்போது நான் போய் அந்த சீத்தையை அபகரித்து வந்து எனக்கு மனைவியாக ஆக்கிக் கொள்வேன்னு மாமன் மாரீச்சன்ட்ட தன்னுடைய திட்டத்தை சொன்னான் ராவணன். அதை கேட்டுட்டு மாரீசன் சொன்னானா, இல்ல ராவணா, நீ மோதக்கூடாத இடத்தில் மோதுகிறாய், ராமனிடம் மோதினால் நீ அழிந்து போவாய்ன்னா. எதை வச்சுடா சொல்றேன்னு கேட்டான் ராவணன். அப்போ மாரீசன் சொன்னானா, நான் இதுவரை ராமன்ட்ட ரெண்டு முறை அடி வாங்கியிருக்கேன், ரெண்டு முறை அடி வாங்கின அனுபவத்துல சொல்றேன்னா. மாரீசன் ராமன்ட்ட ரெண்டு முறை அடி வாங்கினானா, இது கொஞ்சம் இடிக்கிறதே. ஏன்னா பின்னாடி மானாக போய் மாண்டு போனது அப்புறம், அதுக்கு முன்னாடியே ரெண்டு தரம் அடி வாங்கியிருக்கேன்னு இருக்கான். நாம ஒரு தடவை அடி வாங்கினதை அறிவோம். விஸ்வாமித்திரர் யாகம் பண்ணார். அந்த யாகத்தை காக்க பிரம்மச்சாரி ராமனும் பிரம்மச்சாரி லக்ஷ்மணனும் வருகிறார்கள். அப்போ மேலிருந்து ரத்தம் மாம்சம் எல்லாத்தையும் மாரீசன், சுபாகு உள்ளிட்ட அரக்கர்கள் பொழிந்தார்கள். அப்போ ராமன் சுபாகுவை அழித்தொழித்தான். மாரீச்சனை பானத்தால் தூக்கி அடிச்சு கடல்ல வீசிட்டான். ஏன்னா அவனுடைய தாயான தாட்டகையை ராமன் வதம் பண்ணியிருக்கான். அதனால அந்த தாய்க்கு அந்திம சம்ஸ்காரம் ஈமக்கிரியை பண்ண ஒரு பையனை உயிரோட விட்டு வைக்கணும். அதனால மாரீச்சனை அடிச்சு தூக்கி கடல்ல வீசிட்டான் ராமபிரான். இதை நாம் அறிவோம். ஆனால் இங்க கொஞ்சம் வித்தியாசமா ரா ராவணன்ட்ட மாரீசன் ரெண்டு தரம் அடி வாங்கியிருக்கேங்கிறானே, ரெண்டாவது அடி எப்ப வாங்கினான்னா அது ஆரண்ய காண்டத்துல வாங்கியிருக்கான். அதாவது ராமன், சீத்தை, லக்ஷ்மணன் மூவரும் வனவாசம் வந்த சமயம். அப்ப இதே மாரீசன் என்ன பண்ணா, இன்னும் சில அரக்கர்கள் அவர்களையெல்லாம் கூட அழைத்து கொண்டு மிருக வடிவத்துல தண்டகாரண்யம்ங்கிற காட்டுல சஞ்சரித்து வந்தான். ராமன், சீத்தை, லக்ஷ்மணன் வரதை பார்த்ததும் பொதுவாவே அரக்கர்களுக்கு மனிதர்களோட மோதணுங்கிற எண்ணம் இருக்கும்.
இப்ப இந்த மாரீசன் என்ன பண்ணா, கூட ரெண்டு அரக்கர்களை அழைத்து கொண்டு மிருக வேஷத்துல ராமனை தாக்க வந்தான். ஏன்னா அப்ப என்ன அடிச்ச ராமன் தானே இவன், அடிபட்ட பாம்பு பழிவாங்காம இருக்குமா? இன்னும் ரெண்டு அரக்கர்களை அழைத்து கொண்டு மிருக வடிவத்துல ராமனை தாக்க வந்தான். இப்ப என்னாச்சான், ராமனுக்கு பக்கத்துல சீதையும் இருக்கிறாள். இப்ப வந்தான் மாரீசன், தாக்க வந்தா அடிச்சானே பார்க்கணும் ராமபிரான். அந்த ரெண்டு அரக்கர்கள் அவள்லாம் போன இடமே தெரியல. மாரீச்சனுக்கும் அடி விழுந்தது. ஆனா உயிரோட விட்டுடுறான் பகவான். ஏன்னா பொதுவா சீத்தை இருக்கும்போது யாரையுமே சம்ஹாரம்னு ராமன் பெருசா பண்ணதாக வரலாறு பார்க்க முடியாது, மன்னிச்சுடுவார். ரெண்டு, இந்த மாரீசன் மூலம் கொஞ்சம் அவதார காரியம்லாம் நடக்கணும்னு பெருமாளுக்கும் தெரியும், அதனால அடிச்சுட்டு விட்டுடுறான். இப்ப அந்த மாரீசன் சொல்றான், நான் ராமன்ட்ட ரெண்டு அடி வாங்கினேன். ஒரு அடி விஸ்வாமித்திரருடைய யாகசாலையில் பிரம்மச்சாரி ராமன் அடிச்ச அடி, இன்னொன்னு தண்டகாரண்யம் காட்டுல மிருக வடிவத்தில் நான் சஞ்சரித்த போது சீத்தையின் கணவனான ராமன் அடிச்ச அடி. ரெண்டு அடியில எந்த அடி பவர்ஃபுல்னா வால்மீகி ஸ்லோகம், அப்பிரமேயம் ஹி தத் தேஜஹா எஸ்ய சா ஜனகாத்மஜா. சீத்தையின் கணவனான ராமன் அடிச்சானே ஒரு அடி, அந்த அடிதான்ப்பா ரொம்ப பவர்ஃபுல். அதுக்கு பிரம்மச்சாரி ராமன் அடிச்ச அடி கூட தேவலாம். அது கடல்ல போய் மூழ்கினேனே ஒழிய அதுக்கப்புறம் எழுந்து வந்து தாடகைக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியையெல்லாம் பண்ணிட்டேன். ஆனா இந்த ரெண்டாவது அடி ராமன் அடிச்சானே பார்க்கணும் காட்டுல சீத்தையின் கேள்வன். அதுக்கப்புறம் இப்ப பாரு, ரான்னு ஆரம்பிக்கிற எந்த வார்த்தையை கேட்டாலும் ராமனோன்னு பயமா இருக்கு, மானு முடிகிற எந்த வார்த்தையை கேட்டாலும் ராமனோன்னு பயமா இருக்கு. அப்ப இருக்கிறதே ரெண்டு எழுத்து தான், ரா மா தான். இதுல ராவணன்னு சொன்னாலும் பயப்படுறானா, ரம்பம்னு சொன்னாலும் பயப்படுறானா. அப்ப ராவில் தொடங்கிய ரத்தம் அல்லது இது எந்த வார்த்தையை வேணாலும் இருக்கலாம், ரான்னு ஆரம்பிச்சாலே போறோம் ராமனான்னு பயப்படுறான். அது போல மானு முடி முடியக்கூடியது. இப்ப சாதாரணமா பெயரை நாம நாமம்னு சொல்றோம், அந்த மானாலே பயப்படுறான், ஒருவேளை அதுவும் ராமனோன்னு. அப்போ ரான்னு ஆரம்பிச்சாலோ மானு முடிஞ்சாலோ இதெல்லாம் கேட்டாலே பயமா இருக்கு. அதனால நானே ஒளிந்து கொண்டிருக்கிறேன். இப்ப நான் யார்கிட்டையும் சண்டைக்கும் போறதில்ல, வம்புக்கும் போறதில்ல. நீ ராமனோடு மோதாதே, நீ மோதினால் உனக்கும் அழிவுதான் நேரும்னு மாரீசன் அவ்வளவு நல்லது சொன்னான். ஆனாலும் ராவணன் கேட்கறதா இல்ல. பார், உங்ககிட்ட அறிவுரை கேட்டு நான் வரல, என் ஆணையை செயல்படுத்த தான் ஒன்ன வச்சிருக்கேன்னா. அப்பதான் மாரீசன் சொல்லிடுறான், ஒருத்தனுக்கு அழிவு காலம் வந்துட்டா மனுஷன் பிணமாயிடுறான், அதனாலதான் நல்லது சொன்னாலும் அந்த பிணத்துக்கு காதுல கேட்காது, விநாச காலை விபரீத புத்திம்பா, அந்த மாதிரி ஆயிடுத்து. இனி உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. மாரீசன் சொல்றான், எப்படியும் உன் பேச்ச கேட்கலன்னா நீ என்ன கொல்ல போற, உன் கையால் சாவதை விட ராமன் கையால் சாவதே மேல்னு தான் அவன் அப்புறம் மானாக போகிறான் என்பது ராமாயணத்தில் உள்ள வரலாறு. அப்ப இதுல முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இத மாரீசன் சொன்னது பிரம்மச்சாரியாக இருக்கும் ராமனை விட சீத்தையின் கேள்வனாக ராமன் இருக்கும்போது அவருக்கு பவர் நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அதிகமா இருக்கு. ஏன்னா பெருமாளுக்கு சக்தியாக இருப்பவள் மகாலட்சுமி.
சைவத்தில் சொல்வார்கள் அல்லவா, சிவனுக்கு பார்வதி தேவி தான் சக்தியாக இருக்கிறாள்னு. அதுபோல பெருமாளை பொறுத்த வரைக்கும் அவருடைய தேவியான மகாலட்சுமி தான் பெருமாளுக்கு சக்தியாக இருக்கிறாள். அதனால லக்ஷ்மியோடு கூடியிருக்கும் பெருமாளுக்கு பவர் அதிகம். அதுக்காக லக்ஷ்மியை பெருமாள் பிரிவார், அதாவது லக்ஷ்மி இல்லைன்னா அப்ப பவர் குறைச்சலான்னு அந்த கோணத்துல பார்க்க வேண்டாம். பெருமாள் எப்போதும் லக்ஷ்மியோடு தான் இருப்பார். அந்த லக்ஷ்மியோடு இருந்தால்தான் அந்த முழு சக்திங்கிறது பெருமாளுக்கு இருக்குமா. ஏன்னா பகவானுடைய சக்தியாகவே இருப்பவள் மகாலட்சுமி. அதைத்தான் சிம்பாலிக்கா எப்படி காமிச்சார்னா, பிரம்மச்சாரியா இருந்து மாரீச்சனை அடிக்கும்போது அந்த வலி குறைச்சலா இருக்கு, சீத்தையின் கணவனாக இருந்து அடிக்கும்போது வலி அதிகமா இருக்கு. அதுக்காக சீத்தை அதிகமா அடிக்க சொன்னாலான்னு வேறு கோணத்தில் பார்ப்பதை விட இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பிராட்டியோடு பெருமாள் இருக்கார்னா அவருடைய பவர்ங்கிறது பல மடங்கு கூடுகிறது. அதனாலதான் பிராட்டி ஸ்வதா என்று அழைக்கப்படுகிறாள். ஸ்வதானா சக்தின்னு அர்த்தம். பெருமாளுக்கே சக்தியாக இருப்பவள். இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி சாதித்த விளக்கம். ஏன்னா இது எல்லாமே நீங்க வேறு இடத்துலையும் இதே வார்த்தைகள் கேட்டிருக்கலாம். நேச்சுரலா எந்த ஹியூமன் பீயிங்க்கும் என்ன தோணும்னா, நாம அங்க அப்படி அர்த்தம் கேட்டோமே, இவர் ஏன் இப்படி சொல்றாருன்னு தோணும். அதுக்குத்தான் பிரமாணத்தோடு சொல்கிறேன், இப்படித்தான் இதற்கு விளக்கம் காட்டப்பட்டுள்ளது. ஸ்வயம் விதத்தே ஹரிவீக்ஷசீயம் பதம் விதத்தே பிரளயேந்ததஸ்ய ஏகாக்கினோ யத் சகிதாஞ்ச தேவி ஸ்வயம் ஸ்வதா தேன ரமா கதீயம். ரமாவாகிய மகாலட்சுமி தான் ஊழி முதல்வனாக பிரளய காலத்துல பெருமாள் ஒருத்தராக அந்த பிரளய வெள்ளத்துல பள்ளி கொண்டிருந்தாலும் அதற்கும் அவருக்கு சக்தி கொடுத்து கூட இருப்பவள் யாருன்னா மகாலட்சுமி தான். அப்ப எல்லா நிலையிலும் பெருமாளுக்கு சக்தியாக இருப்பவள் மகாலட்சுமி, ஸ்வதா என்று அழைக்கப்படுகிறாள். பதினான்காவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து தில்லை விளாகம் என்ற க்ஷேத்திரத்திலே ராமபிரானோடு விளங்கக்கூடிய சீதாதேவியை தியானித்துக் கொண்டு ஸ்வதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் சீதாதேவி நமக்கும் சக்தி கொடுத்து அருள்வாள். நல்ல வலிமை ஏற்படும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.